இறைவா நான் இவ்வளவு கஷ்டப்படுறேனே அப்படிம்போம். இறைவா எனக்கு நீ வந்து உதவி செய்யணும் அப்படிம்போம். அப்ப இறைவா எனக்கு வந்து நீ உதவி செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்றோம்னாலே இறைவன் வேறையா இருக்கிறாரு, நம்ம வேறையா இருக்கிறார். நான் இவ்வளவு கஷ்டப்படுறேனே அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா இறைவன் வேற, நீங்க வேற. ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் இன்றைய தினம் திருமந்திரத்திலே எட்டாவது தந்திரத்திலே பதிபசு பாசம் வேறின்மை என்பதை பற்றி ஒரு நல்ல பாடல். அறிவறிவென்ற அறிவும் அனாதி அறிவும் அறிவாம் பதியும் அனாதி அறிவினை கட்டிய பாசம் அனாதி அறிவு பதியின் பிறப்பறுத்தானே. கொஞ்சம் ஆழமான செய்தி. இப்ப மனிதனுடைய அறிவு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த மனித அறிவுக்கு அப்பாற்பட்ட இறை அறிவு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்ப மனித அறிவு அப்படிங்கிறது இப்ப நம்ம வந்து இதுல இவ்வளவு ஒரு உணவுல இவ்வளவு உப்பு இருக்கு அப்படிங்கிறோம், இவ்வளவு இந்த இடத்துக்கு போனா இந்த பொருள் இருக்கும் அப்படிங்கிறோம். இப்ப ஐம்புலன் அறிவு அப்படிங்கிறது மனிதனுடைய அறிவு. இப்ப மனித அறிவு அப்படிங்கிறது கடந்து இப்ப பசு பதி பாசம் இந்த மூணும் நம்ம சைவ சித்தாந்தத்துல பதினா இறைவன், பசுன்னா நம்ம ஆன்மா. இந்த பசுவையும் பதியையும் இணைத்து வைப்பது என்பது பாசம். இதான் இந்த மூணு. இப்ப இங்க வந்து ஆழமான ஒரு செய்தியை திருமூலர் கூறுகிறார். அறிவறிவென்ற அறிவும், அறிவு அறிவு என்ற அறிவும், அனாதி அறிவும். அனாதி அப்படின்னா தனித்துவம் வாய்ந்த அறிவு. இப்ப நம்ம அறிவுல நாம வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். நாம வந்து நம்ம சிந்திக்கிறது, செயல்படுறது, சாப்பிடுறது, மகிழ்ச்சியா இருக்கிறது, சந்தோ நம்மளுடைய சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அறிவுனால நம்ம உண்டாக்கிக்கிட்டது. இப்ப இந்த சந்தோஷம் என்பது நம்ம உலகத்துல நம்ம எல்லா மனிதரும் அனுபவிக்கிறது எல்லாமே நம்ம அறிவு அப்படி வச்சுக்கிடுங்க. நம்ம பணம் சம்பாதிக்கிறது, புகழ் சம்பாதிக்கிறது, நாம வந்து அன்றாடம் எப்படி நம்ம வாழணும் அப்படின்னு நினைக்கிறது, நம்ம உண்ணும் உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இது எல்லாமே உண்டாக்கி கொண்டது நம்ம அறிவு.
ஆனா அனாதி அறிவு அப்படிங்கிறது அது ஒரு அறிவு வந்து நமக்குள்ளே வந்து அது ஆட்சி செய்கிறது. அதான் அனாதியினுடைய அறிவு. அந்த அறிவு வந்து இறை. இப்ப நம்ம பசு பதி பாசம் அப்படிங்கிறது ஆரம்ப நிலையில வேற வேறையா இருக்கும். இறைவன் வேற, நம்ம வேற அப்படிங்கிறது தான் நம்மளுடைய சிந்தனை. எல்லாமே நம்ம இறைவன் வேறையா தான் இருக்கும். இறைவா நான் இவ்வளவு கஷ்டப்படுறேனே அப்படிம்போம். இறைவா எனக்கு நீ வந்து உதவி செய்யணும் அப்படிம்போம். அப்ப இறைவா எனக்கு வந்து நீ உதவி செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்றோம்னாலே இறைவன் வேறையா இருக்கிறாரு, நம்ம வேறையா இருக்கிறாரு. நான் இவ்வளவு கஷ்டப்படுறேனே அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா இறைவன் வேற, நீங்க வேற. ஒரு தாயுமானவர் ரொம்ப அருமையா சொல்வார், பார்க்கின்ற மலரோடு நீயே இருத்தி பனி மலர் தொடுக்கவும் நன்னேன். முதல்ல வந்து இறைவன் வேறையாக இருந்தாரு, நான் வந்து மலரை தொட்டு நான் உனக்கு போஷணை செஞ்சேன். ஆனா மலராகவே நீ இருக்க இருக்கும்போது நான் எப்படி அதை பறிச்சு நான் உனக்கு வந்து பூஜை புனஸ்காரம்னா எப்படி என்னால செய்ய முடியும் அப்படின்னா, பார்க்கின்ற மலரோடு நீயே இருத்தி பனி மலர் தொடுக்கவும் நன்னேன். ஒரு நிலை ஒரு நிலையில நான் வந்து இறைவன் வேறையாகவும் நம்ம வேறையாகவும், நான் படுறது நான் கஷ்டப்படுறோம், இறைவா எனக்கு வந்து நீ உதவி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுங்கிறது ஒரு ஆரம்ப நிலை. இந்த எட்டாம் தந்திரத்துல இது என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வேற வேறையா நீங்க உணர்றீங்க, ஆனா இது எல்லாமே வந்து இந்த அறிவும் இந்த நம்ம அறிவும் இப்ப நம்மளாக உண்டாக்கி கொண்ட சந்தோஷம், நமாக உருவாக்கி கொண்ட இந்த நிலைப்பாடு, இந்த இதுவும் இறைவனும் சேரும் பொழுது இறைவன் வேறையாகவும் நாம் வேறையாகவும் இருக்காது. அப்ப அறிவு அறிவென்ற அறிவும், அறிவு அறிவு என்ற அறிவும், அதாவது நம்மளுடைய அறிவு, நம்மளுடைய புத்திசாலித்தனம், நம்மளுடைய கெட்டிக்காரத்தனம், என்ன வேணாலும் வச்சுக்கிடுங்க, பகுத்தறிவு, என்ன அறிவு வேணாலும் வச்சிருங்க, அது உங்க அறிவு. ஆனா அந்த அறிவோட அனாதி அறிவு அறிவா பதியும் அனாதி அறிவினை கட்டிய பாசம். பாருங்க, இந்த பாசம் என்ன பண்ணுதுன்னா அனாதி அறிவு இறை அறிவையும் நம்முடைய சொந்த அறிவையும் இணைக்கிறது. அனாதி அறி அறிவு பதியும் பிறப்பறுத்தானே. இப்ப நம்ம அறிவை வைத்து கொண்டு இந்த பிறப்பை நம்ம அறுக்க முடியாது. நமக்கு வந்து இன்னொரு தடவை பிறக்கணும், இன்னொரு தடவை பிறக்கணும், இன்னொரு தடவை பிறந்து வந்து இந்த இந்த இன்பத்தை அனுபவிக்கணும், இன்னொரு தடவை வந்து இந்த உலகத்தை பார்க்கணும் அப்படின்னா நம்ம அறிவை வச்சு அப்படிதான் நம்ம சிந்திக்க முடியும். அந்த அந்த அளவுக்கு தான் நம்ம பயணம் பண்ணணும். நம்ம அறிவு அதுக்கு மேல பயணம் பண்ண முடியாது.
திருமூலர் ரொம்ப அருமையா சொல்றாரு, அவன் அருளாலே அவன் தாள் பணிந்து அப்படிங்கிறதும், இப்ப நம்மளுக்கு வந்து பிறப்பறுக்கிறது அப்படிங்கிறதும் நம்மளுடைய மோட்சத்தை தருவது என்பதும் நம்ம சொந்த அறிவுனால நம்ம முயற்சினால அதை செய்ய முடியாது. பதியினுடைய அறிவு நமக்குள்ள புகுந்தால் மட்டும்தான் நாம வந்து பிறப்பறுக்க முடியும். அப்ப அந்த நிலையில பசு வேறையாகவும் பதி வேறையாகவும் இருக்காது, ரெண்டும் ஒன்னாதான் இருக்கும். அப்ப ஞானிகளுக்கு வந்து அவங்க வந்து அது இந்த உடம்பு போறதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா இந்த உடம்புக்குள்ள இறைவன் இருக்கிறாரு. கூத்தன் புறப்பட்டு போனை நம்ம உயிர்ன்னு சொல்றோம், ஐயோ என் உயிர் போகக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஒரு நிலைக்கு மேல திருமூலர் அதுக்கு பேர் என்ன சொல்லுவாருன்னா, அந்த உயிருக்கு கூத்தன் அப்படின்னு சொல்லுவார். கூத்தன் புறப்பட்டு பா காக்கை கவரிலன் கண்டார் பளிச்சிலன் பாட்டுளி பெய்யிலன் தொழிலற நின்றூட்டும் கூத்தன் புறப்பட்டு போனை கூத்திருக்கே அப்படின்னு ஒரு பாடல் ஒரு இடத்துல சொல்லுவாரு. அப்ப இந்த உயிர் வந்து உயிர் நம்ம உயிர்னு சொல்றோம், அந்த உயிரே வந்து இறைவனோடு கலந்துட்டுனா அது கூத்தாடன். அப்ப உயிர் வந்து கூத்தன் அப்படின்னா நடனம் புரிபவன், கூத்தன் அப்படின்னு நம்ம உயிரையும் கூத்தன் அப்படின்னு தான் சொல்றாரு திருமூலர். இறைவனோட சேர்ந்துருச்சுன்னா கூத்தன். அப்ப என்ன, நம்ம உடம்புல வந்து நடனம் ஆடுது, உயிர் அப்படிதான் மேல கீழே போயிட்டு இருக்கு, நடனம் ஆடுது அப்படின்னா அது கடைசியில உள்ள உயிர் அகத்ததோ புறத்ததோ அப்படிம்பாங்க. இந்த சாதாரணமாக நம்ம அறிவோடு இருக்கும்போது இருக்கிற இந்த உயிர் இறை அறிவோடு சேரும் பொழுது அது வந்து நம்மளுடைய உயிர் வந்து உயிரோடு இறைவன் இரண்டர கலந்து விடுகிறார். அதுதான் இங்க வந்து ரொம்ப ஆழமா சொல்றாரு. ரொம்ப அறிவறிவென்ற அறிவும் அனாதி அறிவும் அறிவாம் பதியும் அனாதி அறிவினை கட்டிய பாசம் அனாதி அறிவு பதியில் பிறப்பறுத்தானே. அப்ப நம்மளுடைய அறிவோடு சிவ அறிவு sivan சிவத்தினுடைய அறிவு கலக்கும் பொழுதுதான் ஒரு மனிதனுக்கு மோட்சம் கிடைக்கிறது, முக்தி கிடைக்கிறது. வெறும் நம்மளுடைய அறிவை வைத்துக் கொண்டு நாம் வந்து மோட்சம் அடைய முடியாது என்பதை இந்த பாடல்ல திருமூலர் ரொம்ப தெளிவாக. அப்ப இறை அறிவு என்பதை நாம் வாங்கி கொள்ள வேண்டும், உள் வாங்கி கொள்ள வேண்டும். அதுதான் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வும் ஒரு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே என்ன அர்த்தம்? அந்த இறை அறிவை நம்ம உள்வாங்கிக்கணும். அந்த இறை அறிவு எப்பொழுது நம்மளுக்கு முழுமை பெறுகிறதோ அப்பதான் நம்மளுக்கு பிறப்பு அறுக்க முடியும். அதுவரை நம்மளுக்கு வந்து பிறப்பை நம்ம வந்து சொல்லுவோம், எனக்கு இன்னொரு தடவை நம்ம பிறந்து வரக்கூடாது, நம்ம படுற வேதனை கஷ்டத்துல இறைவா இன்னொரு தடவை நான் இந்த உலகத்துல பிறந்து வந்து கஷ்டப்படக்கூடாது. அது வேதனையினால நம்ம சொல்லுவோமே தவிர உள்ளபடியா நம்மளுக்கு வந்து இந்த பிறப்பின் மேலே ஒரு சலிப்பு வரல. ஏன் வரலன்னா இறை அறிவு கலக்கல.
நம்மளுக்கு ஒரு பயம் வருது, ஆஹ் திடீர்னு ஒரு புலி வந்துட்டு என்ன வருது, திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் வந்து, இந்த உயிரை நம்ம உயிர்னு நம்ம நினைக்கிறோம். இது ஒரு அறியாமை தான். ஆரம்ப நிலையில ஒரு குழந்தை வந்து என்ன நினைக்கும் அப்படின்னா, நம்மளை காப்பாத்துவது தாய் தான். அது எப்பவுமே தாய் அருகாமையில், தாய் இல்லை அப்படின்னா அந்த குழந்தை அழ ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஒரு ஒரு ஆபத்து இருக்கு நமக்கு அப்படின்னு அந்த குழந்தை வந்து நம்ம ஆஹ் நமக்கு வந்து தாய் தான் பாதுகாப்பு பண்ண முடியும், வேற யாரும் பண்ண முடியாது அப்படின்னு அந்த குழந்தை நினைக்கும். அந்த குழந்தை நிலையில தான் நம்மளும் இருக்கிறோம். நம்ம உயிரே என்ன ஆகுது, நம்ம எப்படி நம்ம வாழ போறோம், எப்படி நம்ம வந்து இந்த உலக வாழ்க்கையை நடத்த போறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆஹ் இறை அறிவு நம்ம கல ஆன்மீகம் என்பது, யோகம் என்பது இறை அறிவு நம் அறிவும் கலப்பதுதான் என்பது இந்த பாடல்ல ரொம்ப தெளிவாக சொல்லுகிறார். அறிவறிவென்ற அறிவும் அனாதி அறிவும் அறிவாம் பதியும் அனாதி அறிவினை கட்டிய பாசம் அனாதி அறிவு பதியின் பிறப்பறுத்தானே. அந்த அனாதியினுடைய அறிவு நம்மளுடைய அறிவோடு சேரும் பொழுது அப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த ஒரு தடவை பிறந்து வரணும், இன்னொரு தடவை பிறந்து வந்து இந்த இந்த உலகத்துல வந்து நான் திருநெல்வேலி அல்வாவை சாப்பிடணும், திருப்பதி லட்டை சாப்பிடணும், நாசிலேமா சாப்பிடணும், நாசிக்குரியம் சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் வராது. அதெல்லாம் வந்து அது ஏன்னா அந்த அனாதி அறிவு நம்மளுக்கு சேரணும். இந்த அனாதி அறிவு சேர்றது வரலையும் நம்மளுக்கு பசு அறிவு தான். நம்மளுக்கு வந்து பயம், அச்சம், கோபம், வெறுப்பு, வன்முறை, இது எல்லாம் நம்மளுடைய அறிவுனால வந்தது. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கோபம் வரணும்னா நம்மளுடைய பதியினுடைய பசுவினுடைய அறிவு, பதியினுடைய அறிவு வந்துட்டுனாலே நம்ம அமைதியாயிருவோம். அந்த அறிவு கலக்க கலக்க கொஞ்சம் கொஞ்சமாக கலக்க கலக்க நம்மளுக்கு ஒரு அமைதி ஏற்படும். இதுதான் திருமூலர் எப்படி ஒரு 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 ஆன்மீக வாழ்க்கை இருக்கு அப்படின்னா, இந்த பசுவினுடைய அறிவோடு பதியினுடைய அறிவு கலக்கிறது. இந்த இடத்துலதான் ரொம்ப இந்த பாடல்ல ரொம்ப ஆழமா சொல்றாரு. இறைவன் வர்றாரு, இறைவன் நமக்குள்ள இருக்கிறாருன்னா எப்படி? முதல்ல இறை அறிவு நம்மளுடைய நம்ம அறிவோட கலக்கும். அப்படி கலக்க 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 நான் வேறு இல்லை, இறைவன் வேற இல்லை, நான் வேறு நீ வேறு, ரெண்டு இல்லாத எத்தனையோ அடியார்கள் சொல்றாங்களே, நான் வேற இல்லப்பா, நீ வேற இல்லப்பா, எனக்கு என்ன வந்தாலும் சரி, அது நான் வந்து அது நான் கிடையாது, நீ தான். நான் வந்து கஷ்டப்பட்டாலும் நான் தான். நாம் ஆட்டும் குடியெல்லாம் நம்மனை அஞ்சோம், ஏமாப்போம், பிணியறியோம், இடர்படோம். இவர் அப்பர் சுவாமிகள் சொன்னார், என்னை இறைவன் ஆட்கொண்டாரு, என் உயிரே இறைவன் வந்து தடுத்தாட்கொண்டாரு. மகேந்திரவர்ம பல்லவன் நீ என்ன பண்ண முடியும், என் உயிரை sivan கலந்துட்டார், போனா போயிட்டு போது சிவபெருமானே கலந்த உயிர் எடுத்து எடுத்துனா நீ எடுத்துக்க, எனக்கு என்ன அக்கறை வந்துருச்சு இந்த உயிரை காப்பாற்றணும் அப்படின்னாரு. நாம் ஆர்க்கும் குடியெல்லாம் நமனை அஞ்சோம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் நாங்க வந்து இறைவனோடு கலந்துட்டோம் இரண்டரை, அதனால என் உயிர் அது கிடையாது, நீ எடுத்துக்கிறனா எடுத்துக்க, அதை பத்தி ஒண்ணு இல்லை, சிவபெருமான் உயிர் தான் போகும் போகும், ஏன்னா என்னுடைய இது கிடையாது அப்படின்னாரு. அதனாலதான் மகேந்திரவர்ம பல்லவன் எவ்வளவோ முயற்சி செய்தும் அப்பர் சுவாமிகளை ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆகவே வாழ்க்கையில வந்து இறை அறிவு நமக்குள்ள கலக்கணும். அதுதான் நம் நம்மளுடைய ப உண்மையான பக்தி, உண்மையான யோகம். யோகம் என்றால் இணைத்தல்னு அர்த்தம். யோகம்னா இறைவனோடு இரண்டரை இணைத்தல். இறைவனோடு இணைக்கிறதுனா என்ன? இறை அறிவும் நம்ம அறிவும் சேரணும். அப்ப இறை அறிவும் நம்ம அறிவும் சேர்ந்துச்சுன்னா முதல்ல நம்மளை விட்டு போறது என்ன? அது சுயநலம் அப்படிங்கிறது போய்விடும், கோபம் என்பது போய்விடும், வன்முறை என்பது போய்விடும், ஆசை என்பது போய்விடும், பயம் என்பது போய்விடும். இது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த இறை அறிவு வந்துச்சுன்னா நம்ம பசு அறிவை விரட்டிக்கிட்டே இருக்கும். ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணும் அந்த வர வர நம்ம பிறந்ததுலேருந்து தொட்டி பழக்கம் சுடுகாடு வரையும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஒவ்வொரு மனிதரும் பெற்றோர்களுடைய குணாதிசயங்களுக்கு ஒத்த இயல்போட தான் நம்ம வர்றோம். நம்ம அப்பா பாட்டன் தா பூட்டன் திடீர்னு ஒரு அசைவம் சாப்பிடணும் என்ன வரும்னா, நம்ம பாட்டன் மூட்டன் எவனாவது ஒருத்தன் பயங்கரமா சாப்பிட்டுருப்பான் அந்த அசைவத்தை, அந்த அந்த ஜீன்ஸ்ல அது இருக்கும், அது வெளிப்படும். அது வந்து இல்ல இல்ல நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம அறிவுனால அதை வந்து இது பண்ணுவோம். அந்த மாதிரி இந்த பசு அறிவு என்பதும் பதி அறிவு என்பதும் இணைய வேண்டும். அதுதான் ஆன்மீகம். அது இணைய இணைய உங்களுக்கே தெரியும். உங்களுக்கே உங்களை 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 அலாதியா உங்களுக்கு வந்து ஒரு பயம், ஒரு பா ஒரு இப்ப வந்து நம்ம ஒரு பாதுகாப்பு இன்மையே, நம்ம ஏதோ ஒரு ரெஸ்ட்லெஸ்ல ஏதோ ஒரு மனிதன் வந்து ஏன் ஆசை, மனிதனுக்கு ஏன் ஆசை வருது அப்படின்னு ஒரு கேள்வி. மனுஷனுக்கு ஏன் ஆசை வருதுன்னா பயம்தான் காரணம். பணம் சம்பாதிக்கணும்னு ஒருத்தன் ஆசைப்படுறான் அப்படின்னா ஏன் அந்த பணம் சம்பாதிக்கணும்? திடீர்னு எல்லாரும் கைவிட்டு போனாக்கா நம்ம பாக்கெட்ல பணம் இருந்துச்சுன்னா நம்ம ஆஸ்பத்திரி செலவு பண்ணிக்கலாம், மற்ற ஏதோ சாப்பாட்டுக்கு யாரும் கவனிக்கலைன்னா நம்மளே வாங்கிக்கலாம். ஏன் ஒருத்தன் நூறு கோடி இரநூறு கோடி ஊழல் பண்றான், லஞ்சம் பணமா வாங்குறான்னா பயம். வாழ்க்கையில பயம் இருக்கிறதுனாலதான் மனிதனுக்கு ஆசை இருக்கு. மனிதனுக்கு ஏன் கோபம் வருது தெரியுமா? கோபமும் பயத்தினாலதான் வரும். ஒரு பாம்புக்கு படம் எடுத்து ஆடுதுன்னா பயம். ஒரு நாய் குலைக்குது ஏன் அப்படின்னா அது பயம், பயத்தினாலதான் அது குலைக்குது. மனிதன் ஏன் கோவப்படுறான் அப்படின்னா அவனுக்குள்ள ஒரு பயம்தான் கோபம். கோபத்துக்கு காரணமே பயம்தான். ஆசைக்கு ஆசை வருவதற்கு காரணமும் பயம் வருவதற்கு காரணமும் கோபம் வருவதற்கு காரணமுமே இருப்பது அந்த ப-, ப-, பசு அறிவு. அந்த பதி அறிவும் பசு அறிவும் இணைய வேண்டும் என்று இந்த ப-, திருமூலர் இந்த பாடல்ல உங்களுக்கு வலியுறுத்துகிறார்.
அறிவறிவென்ற அறிவும் அனாதி அறிவும் அறிவாம் பதியும் அனாதி அறிவினை கட்டிய பாசம் அனாதி அறிவு பதியின் பிறப்பறுத்தானே என்று திருமூலர் கூறுகிறார். எனவே நாம் ஒவ்வொருவரும் அந்த இறை சிந்தனையோடு அந்த இறை அறிவை நாம் உள்வாங்கி உள்வாங்கி நாம் அந்த பயத்திலிருந்து விடுபட வேண்டும், கோபத்திலிருந்து விடுபட வேண்டும், ஆசையிலிருந்து விடுபட வேண்டும், வன்முறையிலிருந்து விடுபட வேண்டும், ஒரு பாதுகாப்பு இன்மையிலிருந்து நாம் விடுபட வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் ஒரு பா திடீர்னு நம்ம செத்து போயிட்டா என்ன ஆகுறது அப்படிங்கிற ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்கத்தான் செய்யுது. ஆனா அந்த பதி அறிவு வந்துச்சுன்னா அந்த பயங்கிறது அறவே இருக்காது. நமக்கு இறைவன் எல்லா வகையிலும் இறைவன் துணை இருக்கிறார் அப்படின்னு. அதுக்கு திருமூலர் என்ன சொல்றாரு? பது ப ப பசி பசுவும் பதியும் இணைய வேண்டும், பதி அறிவும் பசு அறிவும் இணைய வேண்டும் என்கிறார். என்ற நல்ல சிந்தனையோடு அடுத்த வாரம் மீண்டும் ஒரு நல்ல பாடலை சந்திப்போம். இதன் பேரிலே உங்களுக்கு ஏற்படுகின்ற ஐயங்களை இப்பொழுது கேட்டறியலாம்.